ரொம்ப நல்லவனா இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் இவரு இவர் முதுப்பினால இருக்க அழுக்க தேத்திக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து அந்த ஸ்டேட்மெண்ட்ல கூட லாஸ்ட்ல நோ ட்ரக்ஸ். இவரோட படங்கள் சமீபத்தில் வந்த படங்கள்ல பாத்தீங்கன்னா யூசேஜ் ஆஃப் ட்ரக்ஸ் தான் அதிகமா இருக்கு. உங்க பர்சனல் வேற. நீங்க ஸ்கிரீனுக்கு முன்னால் வரும்போது நீங்க ஒரு தலைவனா இருக்கணும் அப்படின்னா நீங்க என்ன ஃபாலோ பண்ணீங்களோ அதுதான் உங்க தொண்டனோ ரசிகரோ ஃபாலோ பண்ணா அதை நீங்க நேர்மையான வழியில ஃபாலோ பண்ணுங்களேன். விஜயும் ஒரு நடிகையோட ஒரு நடிகையில ரெண்டு மூணு நடிகைகளோட வந்து ஒப்பிட்டு எல்லாம் பேசியிருக்காங்க. அவங்களோட இங்க போயிருந்தாங்க. இப்ப சமீபத்துல கூட ஒரு போட்டோ வந்துச்சு.
அதைத்தான் நானே கேட்க வந்தேன். இவர் இப்ப சொல்றது அதை மீன் பண்றாரா?
அதே போன வருஷம் கொடுத்தாரு, இந்த வருஷம் அரசியல் வரப்போனாலும் போன வருஷம் கொடுத்தாரு. இப்ப அதுக்கப்புறம் ஏன்னா இருபத்தஞ்சு வருஷமா நடிச்சிருந்தான் இருக்காரு. இது இவ்வளவு நாள் செய்யல, இப்ப ரெண்டு வருஷமா தான் செய்யறாரு. இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டண்டா தான் நான் பார்ப்பேன். டாக்டர், இன்ஜினியர்ஸ் அந்த மாதிரி இருக்குது. அரசியலையும் ஒரு தொழிலா எடுத்து செய்யணும்னா அரசியல ஒரு தொழிலாட்டம் அப்படின்ற மாதிரி மீன் பண்ணி தான் சொல்லியிருக்கேன். அப்படி அந்த வார்த்தையை சொல்லனாலும் அரசியலையும் அந்த மாதிரி தான் ஒரு ப்ரொஃபஷனலாக செய் ப்ரொஃபஷனலே தொழில் தான்.
ப்ரொஃபஷன் அப்படிங்கிற
அப்படி செய்யணும்னு நினைச்சா அதுவும் கரப்ஷன் ஆயிடும். அரசியலுக்கு வந்து ஒரு ப்ரொஃபஷனா வாங்க அப்படின்னா அவங்களையும் நீங்க வந்து ஊழல் செய்யறதுக்கு தூண்டுற மாதிரி ஆயிடுச்சு. அப்ப அவன் ப்ரொஃபஷனலா வந்துட்டான அரசியலுக்கு அவன் எப்படி வருமானத்துக்கு வாழ்வாதாரம் என்ன தேடி போவான்? நீங்க வந்து ஃபேக்கான நியூஸை வந்து ஐடி விங்குன்னு ஒண்ணு வச்சுட்டு அவங்களுக்கு காசு கொடுத்து நீங்க தானே சோசியல் மீடியால போட வர்றீங்க. செய்யற தப்ப நீங்க முதல்ல எடுத்துங்க. விஜய் வந்து நான் எந்த சோசியல் மீடியாவுக்கும் நான் ஆதரிக்கிறதுன்னு சொல்ல சொல்லுங்க. நான் வந்து யார் யாருக்கு ஆதரிக்காருன்ற நான் எடுத்து கொடுக்குறேன். வரைக்கும் இல்லைங்க, அதுல உண்மை இருக்கட்டும் பொய் இருக்கட்டும், பர்சனல வந்து ஒருத்தர் அட்டாக் பண்றது தவறு.
அதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்குது ஃபர்ஸ்ட்?
மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கோட யாரோ ஒரு ஃப்ரெண்டா கூட இருக்கலாம், எது வேணா இருக்கலாம், அந்த நடிகையோ ஏதோ ஒரு எக்ஸ் ஒய் இசட் இருக்கலாம். அதை வந்து ஊதி பெருசாக்குறது வந்து ஒரு அநாகரிக செயல் தான். இது விஜய்க்கு மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு நடிகர் நடிகைக்கோ அந்த மாதிரிலாம் ஒவ்வொருத்தரோட பர்சனல் இது இருக்குங்க. அதுல வந்து நம்ம தலையிடுறது நல்லது. எனக்கு தெரிஞ்சு விஜயை பொறுத்த வரைக்கும் அவருக்கு என்ன ஓட் பேங்க் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா யாரோடையும் அலைன்ஸ் போகக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றியோ தோல்வியோ அதை விஜய் கண்டிப்பாக சந்தித்தே தீரணும். தனித்து நிற்கிறது அப்படின்றது லேஸ்பட்ட செயல் கிடையாது. இது ஒரு ரசிகர் மன்றம் நடத்துற மாதிரி கிடையாது. இப்போ நடந்த எலெக்ஷன்ல கூட நிறைய கட்சிகள்ல வந்து அந்த கட்சிக்காரங்களை மாற்று கட்சிக்கு வந்து விலை போயெல்லாம் நடந்து ஜெயிச்சவங்க இருக்காங்க. அந்த மாதிரிலாம் இல்லாம ஒரு கட்டுக்கோப்பாக நடத்தணும். அது விஜய் நான் மொத்தம் தான் இருப்பேன் தலைவனா, நான் ஒண்டி தான் சொல்றது, நீங்க எல்லாம் கேட்கணும், நான் தான் பேசணும்னு நினைச்சாருன்னா இவர் ஒவ்வொருத்தரையும் கட்டுப்படுத்த முடியாது. புஸ்ஸி ஆனந்த் ஒருத்தர் தான் தெரியுது, வெளியில தெரியுது அவர் தான். ஏன்னா இவ்வளவு நாளா டிராவல் பண்ணாரு. ஆனா அவரும் பெருசா பேசுறது இல்லை, மற்றவங்க யாருமே பேசுறது இல்லை. சிலரை வந்து பார்க்கலாம், நீங்க வந்து டிவி சேனல்ஸ் இருக்க பேட்டிங்களெல்லாம் பார்க்கலாம். பார்க்கும்போது இல்லை யூடியூப் சேனல்ல பேசும்போது வகத்தொகை இல்லாம பேசுறவங்களா இருக்காங்க. பவன் கல்யாணம் வந்துட்டாரு, நம்மளும் இங்க வந்து ஒரு பவன் கல்யாணுக்கு மேல இருக்கிறோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் இருக்காரு. பவன் கல்யாண் வந்து அசிங்கப்பட்டது எவ்வளோன்றது விஜய்க்கு தெரியுமான்னு தெரியல. ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கும்போது சிந்திச்சு வைக்கணும். கூட இருக்க ஆட்கள், அந்த ஆட்களை அவரோட சர்க்கிளை வந்து ஒழுங்கா ஸ்ட்ரெங்தன் பண்ணிக்கணும். அப்படிலாம் பண்ணாருன்னா அரசியல ஜெயிக்கலாம்.
தமிழ்நாடு முழுவதும் ஒரு பரபரப்பா இருக்கிறது வந்து vijay அவர்கள் பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களை சந்திச்சு அவர்களுக்கு கிஃப்ட் கொடுக்கறது. ஆஹ் இந்த ஆண்டும் கொடுத்துட்டு இருக்கிறாரு. அப்போது அவர் வந்து அவருடைய வழக்கமான ஒரு பேச்சும் பேசியிருக்காரு. இந்த வாட்டி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு அரசியல் பேச்சா இருக்கு. அந்த பேச்சை பார்த்தீங்களா, எப்படி இருந்தது?
இல்லை, ஆண்டுதோறும்னா கொடுத்தாரு. போன வருஷம் கொடுத்தாரு, இந்த வருஷம் அரசியல் வரப்போனாலும் போன வருஷம் கொடுத்தாரு. இப்போ அதுக்கப்புறம் ஏன்னா இருபத்தஞ்சு வருஷமா நடிச்சிருந்தான் இருக்காரு. இது இவ்வளோ நாள் செய்யல, இப்போ ரெண்டு வருஷமா தான் செய்யறாரு. இப்போ இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டண்ட்டாக தான் நான் பார்ப்பேன். உதவி செய்யணும்ன்றவங்க இருக்கவங்க வந்து என்னைக்குமே ஒரு சமூக சேவையோ உதவியோ செய்யணுன்றதுக்கு அரசியல் என்ற பின்பலமே தேவையில்லை. கபீஷ் நினைச்சா செய்யலாம், கேமராமேன் நினைச்சா செய்யலாம், நான் நினைச்சா செய்யலாம், என்கிட்ட வசதி இருக்குது, ஒருத்தர் உதவி செய்யணும் அப்படின்ற எண்ணம் இருந்தால் யார் வேணாலும் யாருக்கு வேணாலும் செய்யலாம். அதுக்கு ஒரு பப்ளிசிட்டி தேவையே இல்லை. இதை பல நடிகர் நடிகைகள் செஞ்சுன்னு இருக்காங்க. இதை நான் நிறைய வாட்டி கூட சொல்லியிருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா நயன்தாரா இருக்காங்க இல்லைங்க, அவங்க பல பேருக்கு செய்கிறாங்க, எனக்கு தெரியும். ஜிவி பிரகாஷ் நிறைய பேருக்கு செய்கிறாரு. இவங்கெல்லாம் வெளில விஷாலை பத்தி எல்லாரும் கிண்டல்லாம் பண்ணுவாங்க. விஷால் நிறைய பேருக்கு செய்கிறாரு. நானே சொல்லி இவங்க நான் சொல்றவங்களாம் வந்து நான் ரிக்வஸ்ட் பண்ணதுனால செஞ்சிருக்காங்க. அந்த மாதிரி நிறைய பேருக்கு செஞ்சிருக்காங்க. அஜித் செய்கிறாரு, புரியுதுங்களா? இந்த மாதிரி பல நடிகை இவர் சூர்யா கார்த்தி இருக்காங்களே, அவங்க கசின் அந்த எஸ் ஆர் பிரபு இருக்கார்ல, அவரு நிறைய செய்கிறார். இந்த மாதிரி நிறைய லலித் குமார் இருக்கார். இந்த மாதிரி சினிமா வட்டாரத்துல செய்யறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ப்ரொடியூசர்ஸ் இதெல்லாம் வெளியில தெரியுது, இது சினிமா மட்டும். அந்த மாதிரி நிறைய பிசினஸ் ஆட்களும் செய்யறவங்க இருக்காங்க. ஏன் உங்களுக்கே தெரியாம நீங்களும் உதவி செய்வீங்க, பப்ளிசிட்டி தேவையில்லாம. பட் அவர் வந்து இன்னைக்கு செய்யறாருன்னா இந்த மாதிரி செய்யறாரு அப்படின்னும் போது அரசியலுக்கு ஒரு மைலேஜ் தேடிக்கிறதுக்கு தான் அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
ஆஹ் இந்த முறை அவருடைய ஸ்பீச் ஆரம்பிச்சதுல இருந்து எண்டு வரைக்குமே வந்து ஒரே அரசியலா இருக்குது. அரசியல் பாடம் எடுக்கிறார் மாணவர்களுக்கு, எப்படி இருக்குது அது பார்த்தீங்களா?
இல்ல, அந்த அரசியல் எடுக்கிறதெல்லாம் வந்து இவர் என்னன்னா இவ்வளவு நாள் மத்தவங்க செஞ்சாங்க, அதுல இருந்து மாறுபட்டு நான் செய்யறேன் அப்படின்னு தான் சொல்றாரு. அதுல ஒண்ணே ஒண்ணு குறிப்பிடத்தக்கது என்னன்னா, டாக்டர் இன்ஜினியர்ஸ் அந்த மாதிரி இருக்குது. அரசியலையும் ஒரு தொழிலா எடுத்து செய்யணும்னா அரசியல ஒரு தொழிலாட்டம் அப்படின்ற மாதிரி மீன் பண்ணி தான் சொல்லியிருக்காரு. அப்படி அந்த வார்த்தையை சொல்லனாலும் அரசியலையும் அந்த மாதிரி தான் ஒரு ப்ரொஃபஷனலா ப்ரொஃபஷனலே தொழில் தான்.
ப்ரொஃபஷன் அப்படிங்கிற
அப்படி செய்யணும்னு நினைச்சா அதுவும் கரப்ஷன் ஆயிடும். முதலே அரசியல் வந்து இன்னைக்கு இருக்கிற நிலைமையில பாத்தீங்கன்னா வந்து ஊழல் குவிந்து கிடக்குது. இந்த கட்சி அந்த கட்சி இல்லைங்க, அதுல ஒரு சிலர் தான் நல்லவர்களாக இருக்கிறார்கள். மற்றவர்கள்லாம் பாத்தீங்கன்னா எல்லா கட்சியிலையும் வந்து ஊழல்னா அதிக போயிருக்கு. அதுக்கான காரணம் என்னன்னா அந்த அரசியல்வாதிகளை வந்து ஊழல்வாதிகள்னு சொல்றதை விட பொதுமக்களை தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த ஊழலுக்கு உறுதுணையா இருக்கிறது நம்ம பொதுமக்கள் தான், புரியுங்களா? நீங்க அவங்கள ஃபர்ஸ்ட் திருத்தணும். அதை விட்டுட்டு நீங்க வந்து ஊழல் நீங்க அரசியலுக்கு வாங்க, அரசியலுக்கு வந்து ஒரு ப்ரொஃபஷனா வாங்க அப்படின்னா அவங்களே நீங்க வந்து ஊழல் செய்யறதுக்கு தூண்டுற மாதிரி ஆயிடுச்சு. அப்ப அவன் ப்ரொஃபஷனலா வந்துட்டான அரசியலுக்கு அவன் எப்படி வருமானத்துக்கு வாழ்வாதாரம் என்ன தேடி போவான்? எல்லாருமே கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்க மாதிரி வர சம்பளத்தை வந்து ஒரு எம்எல்ஏ எம்பி மினிஸ்டர் எதுவாக இருந்தாலும் அந்த சம்பளத்தை எடுத்துட்டு போயிட்டு அவங்க அசோசியே சங்கத்துக்கு கொடுத்துட்டு அந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்கு கொடுத்துட்டு அவங்க வெறும் கூழோ கஞ்சியை கொடுக்குறவங்க இல்லை. எல்லாருமே கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்டம் ஆகிட முடியாது. அந்த கம்யூனிஸ்ட் கட்சியிலும் சிலர் வந்து சந்தர்ப்பவாதிகளா இப்ப மாற ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சிலர்
ஆஹ் அவர் சொல்றாரு, தமிழ்நாட்டிற்கு இப்போதே தேவை நல்ல தலைவர்கள் அப்படிங்கிறத ஒரு இது முன்வைக்கிறாரு கோரிக்கையை.
இல்ல, அவர் நல்ல தலைவர் எது மீன் பண்றாருன்னு தெரியல. நல்ல தலைவர் அப்படின்னா வந்து வெறும் நேர்மை மட்டுமே போதாது. ஒரு தலைவனா இருக்கணும், உங்களுக்கு ஒரு எஃபிஷியன்சி இருக்கணும், அந்த எஃபிஷியன்சி திறமை இருக்கணும். அதாவது எதிர்கொள்றதுக்கு இருக்கணும். நீங்க நேர்மையாவே இருப்ப அப்படின்னா போர் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ நான் எதுவுமே யாருமே வந்து நான் வந்து அட்டாக் பண்ண மாட்டேன், நான் நேர்மையா இருப்பேன், நான் ரொம்ப மனசாட்சியோட இருப்பேன்னா வேலைக்கு ஆகாது. சில நேரங்கள்ல எதிர்கொள்ள வேண்டியதா இருக்கணும். சில சமயத்தில் சாணக்கியத்தனமும் தேவையாக இருக்கணும். அதே சமயத்துல நாட்டு மக்களையும் காப்பாற்ற வேண்டியதாக இருக்கணும். அப்படிப்பட்டவங்க தான் தலைவராக இருக்க முடியும். ரொம்ப நல்லவனா இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் இவரு இவர் முதுப்பினால இருக்க அழுக்க தேத்திக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து அந்த ஸ்டேட்மெண்ட்டை கூட லாஸ்ட்ல நோ ட்ரக்ஸ்ன்றது இவரோட படங்களை சமீபத்துல வந்த படங்கள்ல பாத்தீங்கன்னா யூசேஜ் ஆஃப் ட்ரக்ஸ் தான் அதிகமா இருக்கு. இவர் நிறைய படங்களை பார்த்தீங்கன்னா மது அருந்திட்டு அந்த மாதிரி தான் இருக்கு பாரு. நீங்க என்ன பண்றீங்களோ அதை தான் உங்களுடைய தொண்டர்களும் ஃபாலோ பண்ணுவாங்க, உங்களோட ரசிகர்களும் ஃபாலோ பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க அதை கட் பண்ணுங்க. எம்ஜிஆர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாருங்க. அவர் பர்சனலா எப்படி இருந்தார் என்னன்னு தெரியல. பட் ஸ்கிரீனுக்கு முன்னால ஒரே ஒரு படத்துல தான் ஏதோ ஒரு காட்சிக்கு வர வேண்டியதுனால அதுல வந்து அந்த மதுவோட இருக்க மாதிரி படம். மற்ற படங்கள்ல வந்து அவர் வந்து மதுவோட நடிக்கல, இல்ல புகைப்பிடிக்கும் காட்சிகளை வைக்கல. நீங்க அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. ஏன் அதை பண்ண மாட்டீங்க? நீங்க உங்க பர்சனல் வேற. நீங்க ஸ்கிரீனுக்கு முன்னால் வரும்போது நீங்க ஒரு தலைவனா இருக்கணும் அப்படின்னா நீங்க என்ன ஃபாலோ பண்ணீங்களோ அதுதான் உங்க தொண்டனோ ரசிகரோ ஃபாலோ பண்ண. அதை நீங்க நேர்மையான வழியில ஃபாலோ பண்ணுங்களேன். முதல்ல அதை பண்ணுங்க.
நல்ல தலைவர்கள் தேவை அப்படிங்கிறதே வந்து இங்கு இருக்கிற தற்போதைய அரசியல் சூழல்ல இருக்க தலைவர்களை வந்து அவர் விமர்சிக்கிறாரா? அப்ப அவர்கள் நல்ல தலைவர்கள் இல்லைங்கிறது தானே அப்ப ஆட்டோமேட்டிக்கா மாறுது.
இல்ல அப்படி நம்ம பொதுமக்கள் வந்து நல்ல தலைவரை தேர்ந்தெடுப்பேன்னு நினைச்சிருந்தாங்கன்னு வச்சுங்களேன். நல்ல கண்ணுன்னு ஒருத்தர் இருக்காருங்க கம்யூனிஸ்ட்ல. அவரை எல்லா கட்சிக்காரர்களும் ஆதரிக்கிறவர்கள் தான். அவர் ஏன் பொதுமக்கள் ஆதரிக்கல? அவர் ஒரு சீஃப் மினிஸ்டர் ஆக்கிருக்கலாமே. கக்கன்னு ஒருத்தர் இருந்தாரு, அவர் வந்து ஒரு முதல் மந்திரியை ஆக்கலையே. எல்லாரும் சந்தர்ப்பவாதிகளா தான் இருந்திருக்காங்க பொதுமக்களும், புரியுதுங்களா? ரொம்ப நேர்மையானவர் ஒருத்தர் இருந்தாருன்னா அவர்களால நமக்கு வந்து வாழ்வாதாரம் போயிடுமோன்னு ஒரு பயத்திலே தான் இருந்தாங்க, புரியுங்களா? இதுதான் நடக்கும்.
அதே போல வந்து அவர் சொல்றாரு, சோசியல் மீடியாஸ்ல வர்றத நம்பாதீங்க, நல்லவர்களை கூட தற்போதைய சூழல்ல கெட்டவர்களா ஆஹ் வந்து ஒரு பிம்பத்தை கட்டமைக்க முடியுது, அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, சில பேர் வந்து தேவையில்லாத ஒரு புரளிகளை எல்லாம் கிளப்புறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டே.
அது எதுவாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுதுன்னா வந்து அவரோட பர்சனல், யாருமே ஒருத்தரோட பர்சனலை வந்து போய் நம்ம அட்டாக் பண்ணக்கூடாது. அது நானும் வந்து ஒருத்தரை பத்தி பேச மாட்டேன். பட் சிலது வந்து ஆதாரப்பூர்வமாக வெளியிடுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து விஜயும் ஒரு நடிகையோட, ஒரு நடிகையில ரெண்டு மூணு நடிகைங்களோட வந்து ஒப்பிட்டுலாம் பேசியிருக்காங்க. அவங்களோட இங்க போயிருந்தாங்க. இப்ப சமீபத்துல கூட ஒரு போட்டோ வந்துச்சு.
அதைத்தான் நானே கேட்க வந்தேன், இவர் இப்ப சொல்றது அதை மீன் பண்றாரா?
அதை மீன் பண்ண
ஏன்னா அதுல வந்து அவங்க சொன்னது அவரோட ஷூஸ், அந்த நடிகையோட கூட இருக்கிறது, இதெல்லாம் வச்சு சொல்றாங்க அப்படிங்கல சோசியல் மீடியால அதான் இப்ப வைரலா போயிட்டு இருக்குது, அதை மீன் பண்ணி அவர் பேசுறாரா?
ஆஹ் அதை மீன் பண்ணா அப்ப நான் அவருக்கு நல்ல ஒண்ணு பாடம் சொல்றேன். இதை விஜய் தெரிஞ்சுக்கணும். நீங்க தாங்க சோசியல் மீடியா வந்து ஆதரிக்கிறீங்க. நீங்க எங்க வந்து ஒரு மீடியாவை வந்து ஒரு ஜேர்னலிஸ்டுக்கு மரியாதை கொடுக்குறீங்க? ஜேர்னலிஸ்டுக்கு மரியாதை கொடுக்காம நாலு பேர் உங்களுக்கு கூவக்கூடியவர்களுக்கு மட்டுமே தானே நீங்க வந்து சோசியல் மீடியால வந்து பணம் கொடுத்து, இவருன்ற விஜய் இல்ல, பல த நடிகர்கள் நடிகைகள் தலைவர்களுக்கும் சொல்றேன், அரசியல்வாதிகளும், நீங்க வந்து ஃபேக்கான நியூஸை வந்து ஐடி விங்குன்னு ஒண்ணு வச்சுட்டு அவங்களுக்கு காசு கொடுத்து நீங்க தானே சோசியல் மீடியால போட வர்றீங்க. செய்யற தப்ப நீங்க முதல்ல திருத்துங்க. vijay வந்து நான் எந்த சோசியல் மீடியாவுக்கும் நான் ஆதரிக்கிறதுன்னு சொல்ல சொல்லுங்க, நான் வந்து யார் யாருக்கு ஆதரிக்காருன்ற நான் எடுத்து கொடுக்குறேன். புரியுதுங்களா? இதெல்லாம் சொல்றது எல்லாமே பெருசா இருக்கலாங்க. நான் என்ன சொல்ல, vijay அரசியல் வர்றது தவறே கிடையாது. அரசியல் வரட்டும், நல்ல தலைவராக இருக்கணும். அடுத்த ஒரு மாற்றம் வந்துச்சுன்னா நல்லதுதான். ஆனா ஃபர்ஸ்ட் நீங்க ஒழுங்கா இருக்கணும். சொல்றது பெருசு இல்லை சார். எல்லா அரசியல்வாதிகளும் இதுக்கு முன்ன ஆண்டவர்கள் எல்லாருமே பார்க்கலாம். நீங்க தமிழகத்திலும் சரி, வேறு மாநிலத்திலும் அவங்க ஒழுங்கா சொன்ன சொல்ல காப்பாத்தி இருந்தாங்கன்னா அது கண்டினியூஸா இருந்திருக்குமே அந்த ஆட்சி. எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி ரொம்ப வருஷம் இருந்தது வந்து கர்நா சாரி வெஸ்ட் பெங்கால்ல இருந்த நம்ம ஜோதி பாசு இருக்கும்போது தான் தொடர்ந்து அந்த ஆட்சி வந்து நேர்ந்துச்சு. புரியுதா? ஏன்னா அவர் மேல ஒரு நன்மதிப்பு வச்சு ஓட்டு போட்டார். அதே மாதிரி எம்ஜிஆர் வந்து இங்க இருக்க வரைக்கும் அவர் மேல சில இதெல்லாம் சொல்லுவாங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மனுஷன். ஆனா அவர் வந்து அன்று முதல் அவர் என்னைக்கு ஒரு சீஃப் மினிஸ்டர் ஆன அன்னில இருந்து அவர் இறக்குற வரைக்கும் ஒரு சீஃப் மினிஸ்டரா தான் இருந்தார். அப்ப என்னன்னா நல்லது செஞ்சதுனால தான் அவர் வந்து அட்ராக்ட் பண்ணிட்டார் மக்கள். அது செஞ்சாரு, திருப்தியா இருந்துச்சு. இனி வரைக்கும் நிறைய பேர் எம்ஜிஆர் நம்பி தான் இருக்காங்க. அதே மாதிரி ஜோதி பாசுக்கு ஒரு மரியாதை வச்சுங்க, அந்த மாதிரி இருக்கணும்ன்ற சொல்றது எல்லாருமே ஈஸியா சொல்லிட்டு போயிடுறாங்க சார். ஆனா செய்யறதுல பண்றாங்களான்னா அங்கதான் ஒரு கேள்விக்குறியே இருக்கு.
அதே போல வந்துட்டு அரசியலுக்கு வந்தாலே வந்து அவர்களுடைய பழைய பர்சனல்ஸை தோண்டி வெளியில எடுத்துட்டு வருவாங்கிறது அது ரெகுலரா இருக்கிறது தான். அது எல்லாருக்குமே நடந்திருக்குது.
ஆமா ஆமா
தோண்டி கொண்டு வந்து அதை வந்து விமர்சனமா வைக்கிறது. இப்போது இந்த மாதிரியான சூழல்ல vijay தன்னை தற்காத்துக்கிறதுக்கான எந்த மாதிரி முடிவுகளை எடுக்கணும் அவரு?
இல்ல இல்ல இது வந்து
ஏன்னா இப்பவே வந்துட்டு வர ஆரம்பிச்சிருக்கு, ரெண்டு மூணு வருது, நம்மளே பாக்குறோம்.
இல்ல என்னை பொறுத்த வரைக்கும் இல்லைங்க, அதுல உண்மை இருக்கட்டும் பொய் இருக்கட்டும், பர்சனலை வந்து ஒருத்தர் அட்டாக் பண்றது தவறு.
அதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்குது ஃபர்ஸ்ட்?
அதுல வந்து விஜயினால் ஒரு பெண் பாதிக்கப்பட்டு அந்த பெண் ஒரு புகார் கொடுத்து அதை வந்து நீங்க செய்தியாக்குறீங்கன்னா அது பரவாயில்ல. பட் ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கோட யாரோ ஒரு ஃப்ரெண்டா கூட இருக்கலாம், எது வேணா இருக்கலாம், அந்த நடிகையோ ஏதோ ஒரு எக்ஸ் ஒய் இசட் இருக்கலாம். அதை வந்து ஊதி பெருசாக்குறது வந்து ஒரு அநாகரிக செயல் தான். இது விஜய்க்கு மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு நடிகர் நடிகைக்கோ அந்த மாதிரிலாம் ஒவ்வொருத்தரோட பர்சனல் இது இருக்குங்க. அதுல வந்து நம்ம தலையிடுறது நல்லது இல்லை. ஏன்னா வீட்டுக்கு வீடு பாத்தீங்கன்னா எல்லாருமே உத்தமன்னு சொல்லவே முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயத்துல வந்து ஃபிளாஸ் இருக்கும், டிராபேக்ஸ் இருக்கும். அதை அவங்க எப்படியாவது ஒண்ணு பூர்த்தி பண்ணிக்கலாம், எது வேணா இருக்கலாம். அதை வந்து அவங்க அந்த ஒருத்தருக்கு ஆப்போனன்ட் வந்து கம்ப்ளைண்ட் பண்ற வரைக்கும், பொதுவெளிக்கு வந்து அது ஒரு விஷயம் வர வரைக்கும் நம்ம அதை பேசுறது வந்து அநாகரிகம் அப்படின்றதுதான் நான் சொல்லுவேங்க.
ஆஹ் இதே போல வந்துட்டு இப்போ சில நாட்களுக்கு முன்பு vijay சீமான் வந்து மீட் பண்ணியிருக்கிறாங்க. ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஒரு அடித்தளமா அதை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான அமர் அரசியல் விமர்சகர்கள்லாம் சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியமா இருக்கும்?
இல்லைங்க, என்னை பொறுத்த வரைக்கும் சீமான் வந்து ஒரு நல்ல அரசியல், அதாவது மக்களை கவர்ந்து அரசியல் செய்யக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வந்து வளர்ந்திருக்கிறார், அதுல நோ டவுட். அதே சமயத்துல சீமான் போல ஒரு தலைவர் வந்து ஆட்சி செய்ய வந்தால் தமிழகத்துக்கு இந்தியாக்கே ஒரு பாதகம் தான் ஏற்படும். சீமான் அப்படின்றவரு இங்க வந்து ஆட்சி செய்ய செய்யணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய ஒரு தலைவரா வரணும்னா வார்த்தைகள்ல நாகரிகம் இருக்கணும். உங்களுடைய வார்த்தைகள் வந்து என்னைக்குமே உணர்த்துங்களை, அதாவது உங்களோட தொண்டங்களை வந்து தவறான பாதைக்கு இன்ஃப்ளூயன்ஸ் செய்யக்கூடாது. பட் சீமானோட பேச்சு, அவருடைய தொண்டர்கள் சிலரோட பேச்சு, மேடை பேச்சுகள்லாம் பார்க்கும்போது அது வந்து அடுத்த ஜென்ரேஷனை ஸ்பாயில் பண்ணக்கூடியதா, ஒரு டெரரிசம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற மாதிரி இருக்குது அப்படின்றதான் நான் பார்க்கிறேன். ஆனா சீமானுடைய அரசியலுக்கான உழைப்பு பாராட்டத்தக்கது. இந்த எலெக்ஷன்ல வந்து அவரோட ஓட் பேங்க் இன்க்ரீஸ் பண்ண, ஓட்டிங் இது பெர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணலாம், உண்மையே பாராட்டுதலுக்குரியது. அவர் அந்த விஷயத்தை கட் பண்ணிட்டு ஒரு அரசியல், ஒரு டெமோக்ராட்டிக் வேல அரசியலை கொண்டு போறார், ஜனநாயக முறையில அரசியல் கொண்டு போனார்னா நல்லா இருக்கும். ஆனா அதை செய்வாரான்னு தெரியல. இப்படிப்பட்டவரோட விஜய் போய் சேர்ந்தார்னா விஜய்க்கான அங்கீகாரம் எப்படி இருக்கும் பொதுமக்கள் கிட்ட அப்படின்றது ஒரு கேள்விக்குறிதான். அதனால விஜய் தனித்து போட்டியிடுறதா இருந்தால் பரவாயில்ல. ஏன்னா இவர் சொல்லக்கூடிய அந்த சீமான் மேலேயும் பல அலிகேஷன்ஸ் பல பேர் வைக்கிறாங்க, பல பேர் மீம்ஸ் போடுறாங்க. அப்படிப்பட்டவரோட டிராவல் பண்றதுக்கு விஜய்ன்றது ஒரு பெரிய பிம்பத்துல இருக்கார், அவர் வந்து ஒரு பீக்ல இருக்கார். சீமான் வந்து ஒரு சினிமால பெருசா அவர் சாதிக்கலனாலும் அரசியல் வந்து அவர் பேசி பேசி எதோ சாதனை பண்ணிருக்கார். பட் இவரோடு வந்து போய் விஜய் சேரணுமா அப்படின்னா அது தேவையில்லாததா தான் நான் பாக்குறேன்.
ஆனா வந்துட்டு இரண்டு பேருக்குமான அந்த கரு அப்பல்ல இருந்தே வந்து அவர் சொல்றாரு என்னுடைய தம்பி அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. அதே போல இப்போ பர்த்டேக்கான நன்றி தெரிவிப்பு ஒரு அறிக்கை வேற விஜய் வெளியிட்டார். அதுல கூட என்னுடைய பாசமிகு அண்ணன் அப்படிங்கிற மாதிரி வந்து சீமான் அவர்களை முன்னிலைப்படுத்தி அதுல நன்றி தெரிவிச்சிருந்தாரு. இதையெல்லாம் வச்சு வெளியில வந்து ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுறது என்னன்னா விஜயும் சீமானும் கூட்டு சேர்வதற்கான வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுது.
இது வந்து ஒரு அரசியல் நாகரிகத்துக்கோசம் அப்படி சொல்லிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்ப எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தியை வந்து கூட மோடி வந்து பாராட்டி தான் பேசுவார் சில சமயத்துல. இந்திரா காந்தியும் அவரோட மறைவு தினத்தன்னைக்கு பாராட்டி தான் பேசுறாரு. அது வந்து ஒரு ஆஹ் நான் ஒரு இதுக்கோசம் தான் பேசுறது. அது அது வந்து எல்லாமே உண்மை அப்படின்னு சொல்ல முடியாது. அது வந்து ஒரு மேடைக்கான ஒரு ஒரு கர்டசி ஸ்பீச்சாக தான் நம்ம அதை பார்க்கலாம் வழியா அதை வந்து நீங்க வந்து இதுவா எடுத்துக்க முடியாது.
ஆஹ் விஜயோட நகர்வு எப்படி பாக்குறீங்க? அவர் கட்சி ஆரம்பிக்கிறதா சொன்னதுல இருந்து இப்போதைக்கு போயிட்டு இருக்கிற நகர்வு எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அவர் இது வரைக்கும் எந்த இடத்துலயும் வெளிப்படையா பேசல. அவருடைய கட்சி நிர்வாகியான புஸ்ஸி ஆனந்த் தான் எல்லா நிகழ்வுகள்லையும் கலந்துக்கிறாரு. ஆனா அவர் எதையுமே வாய் திறக்க மாட்டாரு. எதுவா இருந்தாலும் தலைமை சொல்லும் அப்படின்னு சொல்லி சொல்லி எல்லா இடத்துலயும் ஆஹ் பத்திரிகையாளர் சந்திப்புல இருந்து நகர்ந்து போயிட்டே இருக்கிறாங்க.
அதாவது நீங்க கேட்ட கேள்வி ஒரு நல்ல கேள்வி. இதை பத்தி நம்ம என்ன கூட பேசிருக்கேன், ஒன்னே ஒன்று தான் சொல்வேன். அப்படி ஒருத்தர் விஜய் மட்டும்தான் தலைவராக இருப்பார், அவர் தான் பேசுவார்னா அது வந்து ஜனநாயக முறையில் நடக்கக்கூடிய கட்சி இல்லை, சர்வாதிகார கட்சி அப்படின்னு தான் சொல்லி சொல்லுவேன். அங்க இருக்கக்கூடியவர்கள் விஜயை தவிர்த்து வேற யாரும் தலைவர் இல்லை அப்படின்னா அப்புறம் அது கட்சியே தேவையில்லையே. பேசணும், நாலு பேருக்கு நீங்க பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். நீங்க இன்னைக்கு வந்து மீட்டிங்ல கூப்பிட்டுட்டு அந்த மாணவர்கள் எல்லாருமே அரசியலுக்கு வரலாம் அரசியலுக்கு வரணும்னா உங்க கூட கட்சியில இருக்கக்கூடியவர் வந்து அந்த பொதுச் செயலாளராக இருக்கக்கூடியவர் ஒரு முன்னாள் எம்எல்ஏ, இதுல அது பேர் என்ன, சட்டசபை உறுப்பினராக இருக்காரு பாண்டிச்சேரி மாநிலத்துல. அப்படிப்பட்டவர் வந்து இன்னைக்கு அங்க இருக்கிறாருன்னா அவர் எந்த கேள்வி கேட்டாலும் பதில் கூட எல்லாம் தலைவர் சொல்லுவார் தலைவர் சொல்லுவார்னா இது எப்படி பார்க்க வேண்டியதா இருக்குன்னா, அந்த பழைய நம்ம கவுண்டமணி படம் ஒன்று இருக்கும், அந்த பயில்வாண்டாங்க எல்லாம் மேல இருக்கும் பார்த்துப்பான் மேல இருக்கும் பார்த்துப்பான்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி கதையில தான் இது இருக்குது வழியே. பட் பேசுறதுக்கான உரிமையை கொடுக்கணும். ஒண்ணு இவராவது வந்து ப்ரெஸ்ஸை அட்ரஸ் பண்ணும். மீடியாவை இது வரைக்கும் சரியாவே அட்ரஸ் பண்ணல. கூப்பிடுறது ஒரு நாலஞ்சு மீடியா அவருக்கு யார் சப்போர்ட், அதாவது நியூஸ் சேனல்ஸை கூப்பிடுவார், இல்லைன்னா வந்து அவருக்கு சப்போர்ட்டிங்கா இருக்கக்கூடிய சேட்டலைட் சேனல்ஸை கூப்பிடுறாரு, இல்லைன்னா வந்து இந்த சோசியல் மீடியால யாருன்னா ஒரு நாலஞ்சு பேர் ஒரு பத்து பேர் யாருன்னா அவர் சொல்றதை கேட்டுப்பாங்க போடுவாங்கன்னா, அந்த மாதிரி எதிர்த்து கேள்வி கேட்கறவங்க யாருமே கூப்பிடுறது இல்லை. ஒரு தலைவரா இருக்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் கலைஞர் இருந்தாருங்க. அவரை நீங்க யார், கருணாநிதி அவர் வந்து திமுக தலைவர் இருந்தார். அவரை யார் கேள்வி கேட்டாலும் எந்த கேள்வி கேட்டாலும் பதில் கொடுக்கறதுக்கு சரியா. நம்ம டிடிவி தினகரன் இருக்கார்ல, நீங்க என்ன கேள்வி வேணாலும் கேளுங்க, அதுக்கான பதில் கொடுப்பார். யார் கேள்வி கேட்டாலும் அந்த கேள்விக்கான பதில் அவர் கொடுப்பார். கமலஹாசன், நீங்க அதே மாதிரி ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா எந்த கேள்வியா இருந்தாலும் அந்த கேள்விக்கு நம்ம புரியுதோ புரியலையோ அதுக்கான பதிலை கொடுத்துருவாரு. ஆனா மற்ற தலைவர்கள்லாம் பாத்தீங்கன்னா வழ வழ குழ குழன்னு பேசி எஸ்கேப் ஆகி தான் போவாங்க. ஆ போதும் போதும் அப்படின்னா அது ஒரு தலைமைக்கான பண்பே கிடையாது. யார் கேள்வி கேட்டாலும், ஒரு பத்திரிகையாளர் யார் கேள்வி கேட்டாலும் பதில் கொடுக்கணும். அதே மாதிரி நீங்க வந்து ஒரு பப்ளிக் அப்பியரன்ஸ்க்கு வந்துட்டீங்கனாலே பொதுமக்கள், நீங்க ரோட்ல போனீங்கன்னா ஒரு தலைவரா இருக்கு, நீங்க ரோட்ல போனீங்கன்னா ரோட்ல போற ஒருத்தன் கேள்வி கேட்டானா கூட ஒரு சிட்டிசன் யாருன்னா கேட்டா அவனுக்கான பதிலை நீங்க கொடுக்கணும். அப்பதான் நீங்க ஒரு தலைவனாக ஏற்றுக்கொள்ளப்படுவீர்கள். இல்லைன்னா யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அது விஜய்க்கு மட்டுமில்லை, எல்லா தலைவர்களுக்கும் அது உண்டு.
ஆஹ் ஆஹ் கா- ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான காலக்கெடுவும் வந்து ரொம்ப நெருங்கிட்டே வருது. இரண்டு ஆண்டுகள் தான் இருக்குது, ரெண்டு ஆண்டுகள் கூட இல்லை, இப்போ ரெண்டு மாசம் போயிடுச்சு. இந்த சூழல்ல ஆஹ் விஜய் அவர்களின் நகர்வு எப்படி இருக்கு? ரொம்ப ஸ்லோவா டவுன்ல. ஏன்னா அறி இன்னும் மாநாடு குறித்த எந்த அறிவிப்பும் வரல. அது போக வந்து கட்சி நிர்வாகிகள் அந்த செயல்பாடுகளும் வந்து கட்டமைப்புலேயே இருக்குது இன்னமும். ஆஹ் திமுக வந்து இருநூறு தொகுதிகள் அஹ் கண்டிப்பா நம்ம ஜெயிச்சே ஆகணும் அடுத்த தேர்தல் அப்படிங்கிற முனைப்புல அவங்க இருக்காங்க. அதே போல வந்துட்டு அதிமுக ப ஆஹ் எடப்பாடி அவர்கள் தன்னுடைய ஆளுமையை நிரூபிச்சாகணுங்கிற கட்டாயத்துல அவரும் ஒரு முனைப்போடு இருக்கிறாரு. ஆஹ் நாம் தமிழர் எப்படியாவது தனக்கு வந்து அங்கீகாரத்தை காப்பாத்திக்கிறணுங்கிற இதுக்கு முனைப்புல அவங்க இருக்காங்க. அதே போல அண்ணாமலை சொல்லலாம். இப்படி வந்து ஒரு நான்கு முனையில போட்டிகள் ரொம்ப அதிகமா நெருக்கடியா ஒவ்வொருத்தருக்குமே ஒரு நெருக்கடி இருக்கு தலைவர்கள் மீது. அந்த சூழல்ல விஜய் வருகிறார் அப்படிங்கிற அவருக்கான நெருக்கடி எந்த அளவுக்கு இருக்கும்?
எனக்கு தெரிஞ்சு விஜயை பொறுத்த வரைக்கும் அவருக்கு என்ன ஓட் பேங்க் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா யாரோடையும் அலைன்ஸ் போகக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றியோ தோல்வியோ அதை விஜய் கண்டிப்பாக சந்தித்தே தீரணும். புரியுதுங்களா? அதில் வந்து நான் சீமானோட அலைன்ஸ் போகலாமா, இல்லை ஏடிஎம்கேயோட அலைன்ஸ் எல்லாம் கூட ரூமர்ஸ் வந்துருந்துச்சு, ஸ்பெகுலேஷன்ஸ். அப்படிலாம் போனார்னா இவரை தான் தலை நிறுத்திக்க முடியாது. புரியுதுங்களா? அதனால அவரை வந்து அவரோட தனித்துவ தன்மையை காமிக்கணும், எனக்கான தனி பலமை காமிக்கணும் அப்படின்னு நினைச்சாருன்னா கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகம் தனித்து நிற்க வேண்டும். தனித்து நிற்கிறது அப்படின்றது லேஸ்பட்ட செயல் கிடையாது. இது ஒரு ரசிகர் மன்றம் நடத்துற மாதிரி கிடையாது. அரசியல் என்பது வேறு, கலைத்துறை என்பது டோட்டலாகவே டிஃப்ரெண்ட். புரியுங்களா? நீங்க இதில் பண்றீங்கன்னா கிராஸ் ரூட் லெவல்லேருந்து பார்க்கணும். எலெக்ஷன் ஒரு ஒரு பூத் கமிட்டி இருக்கணும், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கணும். அவன் விலை போயிடக்கூடாது. இப்போ நடந்த எலெக்ஷன்ல கூட நிறைய கட்சிகள்ல வந்து அந்த கட்சிக்காரங்களை மாற்று கட்சிக்கு வந்து விலை போயெல்லாம் நடந்து ஜெயிச்சவங்க இருக்காங்க. அந்த மாதிரிலாம் இல்லாம ஒரு கட்டுக்கோப்பாக நடத்தணும். அது விஜய் நான் மொத்தம் தான் இருப்பேன் தலைவனா, நான் ஒண்டி தான் சொல்றது, நீங்கெல்லாம் கேட்கணும், நான் தான் பேசணும்னு நினைச்சாருன்னா இவர் ஒவ்வொருத்தரையும் கட்டுப்படுத்த முடியாது. அதனால இவர் கீழே இருக்கக்கூடிய அடுத்த லெவல்ல இருக்கக்கூடிய லீடர்ஸை வந்து உருவாக்கணும். அந்த லீடர்ஸ் இன்னைக்கு பாத்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் ஒருத்தர் தான் தெரியுது, வெளியில தெரியுது அவர் தான். ஏன்னா இவ்வளவு நாளா டிராவல் பண்ணாரு. ஆனா அவரும் பெருசா பேசுறது இல்லை, மற்றவங்க யாருமே பேசுறது இல்லை. சிலரை வந்து பார்க்கலாம், நீங்க வந்து டிவி சேனல்ஸ் இருக்க பேட்டிங்களெல்லாம் பார்க்கலாம். பார்க்கும்போது இல்லை யூடியூப் சேனல்ல பேசும்போது வகத்தொகை இல்லாம பேசுறவங்களா இருக்காங்க. முதல்ல பேச்சாற்றல் மிக்கவர்கள் வரணும். கமல்ஹாசன் இந்த விஷயத்துல வந்து அவர் ஆரம்பிச்ச போது ட்ரெயின் பண்ணார், பயிற்சி பற்றையாட்டம் வச்சார். யார் யார் ஸ்போக்ஸ் பர்சன் இருக்காரோ அவங்களுக்குலாம் எது எது பேசணும் எது எது பேசக்கூடாதுன்னு அவர் ஒரு ட்ரைனிங் செஷன். கமல்ஹாசன் வந்து ஒரு ஜீனியஸ். அவர் அரசியலில் வந்து இன்னைக்கு சைன் ஆக முடியல பெருசா, பட் அவர் வந்து ஒரு பெரிய ஜீனியஸ் தான் சொல்லி சொல்லுவேன். அவர் ட்ரெயின் பண்ணார். அந்த மாதிரி நீங்க ட்ரெயின் பண்ணுவோம். நீங்க யாருமே ட்ரெயின் பண்ணல, என்னன்னா வக வழ வழ குழ குழ வகத்தம் இல்லாம பேசக்கூடிய ஒரு ஆட்களை வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்க ஷைன் பண்றது கஷ்டம். உங்க கட்சியும் ஷைன் பண்றது ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு பவன் கல்யாண் வந்துட்டாருன்னு சொல்லி தான் இவங்கெல்லாம் இப்போ வந்து விஜயை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து அவருக்கு வந்து பெருசா இருக்கு அப்படின்னும் ஒரு தன்னம்பிக்கை என்னன்னா, பவன் கல்யாணம் வந்துட்டாரு, நம்மளும் இங்க வந்து ஒரு பவன் கல்யாணுக்கு மேல இருக்கிறோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் இருக்காரு. பவன் கல்யாண் வந்து அசிங்கப்பட்டது எவ்வளோன்றது விஜய்க்கு தெரியுமான்னு தெரியல. ஆனா எங்கேயுமே அவர் வந்து பவன் கல்யாணம் ஒப்பிட்டு சொல்ல, நான் அவரை புரிஞ்சுக்கின வரைக்கும் அதான் சொல்றேன். பவன் கல்யாண் ஒரு கட்டத்துல வந்து சினிமாவை நான் நடிக்க மாட்டேன், நான் வெறும் அரசியல் தான் அப்படி சொன்னவர் அரசியல்ல ஒண்ணுமே இல்லாம போயிட்டு கட்சியில திருப்பியும் வந்து நடிக்க வந்தார். அதுக்கப்புறமா இன்னைக்கு ச அந்த கூட்டணி வந்து கொஞ்சம் சந்தர்ப்பவாதத்துல அமைஞ்சதுனால அவர் இன்னைக்கு வந்து ஒரு டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆயிட்டாரு. அந்த மாதிரிலாம் இருக்கு. அதே இது வந்து இவருக்கு கிடைக்குமா அப்படின்றத சொல்ல முடியாது. அங்கித்த அரசியல் வேற, தமிழக அரசியல் வேற. அதனால விஜய் வந்து யோசிச்சு சிந்திச்சு ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கும்போது சிந்திச்சு வைக்கணும். கூட இருக்க ஆட்கள், அந்த ஆட்களை அவரோட சர்க்கிளை வந்து ஒழுங்கா ஸ்ட்ரெங்தன் பண்ணிக்கணும். அப்படிலாம் பண்ணாருன்னா அரசியல ஜெயிக்கலாம். விஜய் வரக்கூடாதுன்னு நான் சொல்ல, விஜய் வரலாம், செய்யக்கூடிய அரசியல் தெளிவான அரசியலா இருக்கணும், செய்யணும். ஏன்னா தமிழகத்துல இருக்க மக்கள் வந்து ஒரு மாற்றத்துக்கு தான் எதிர்பார்க்கறாங்க. இன்று நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக அப்படின்னு தான் இருந்துச்சு. இப்ப திமுக அதிமுகன்றதோட கூட பேச பேச்சு பேச்சு பொருளா இருக்கிறது நாம் தமிழர் கட்சி ஒண்ணு இருக்கு. அப்புறமா வந்து பாஜகவை பத்தி பேசுறாங்க.
பாஜகவோட உடன்பாடு இருக்குது இல்லை, எனக்கு எந்த கட்சியிலும் உடன்பாடு கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. ஆனா இருந்தாலும் சொல்ல, ஆனா ஒரு பீரியட்ல பாஜகவுக்கு இல்லாம இருந்துச்சு. இன்னைக்கு பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சி இதெல்லாம் ஒரு கட்சியாகணும். நானே நாம் தமிழர் கட்சி இப்ப சொல்றேன், அவங்க வரக்கூடாதுன்னு. பட் அவங்க வந்து தன்னை வளர்த்துக்கலாங்க. பட் இவங்கெல்லாம் மீறி vijay தன்னை வளர்த்துக்கணும்னா என்ன செயலாற்றல் இருக்கு அவர்கிட்ட? சீமான் வந்து மேடையில ஏறி ஒன்றரை மணி நேரம் பேசுறாரு, மக்களை பிரெயின் வாஷ் பண்ண தெரியுது. அன்று கலைஞர் பேசின போது இல்லை வைகோபால்சாமி பேசின போது நாஞ்சில் மனோகர் பேசுனாங்கன்னா அப்படியே கவருவாங்க, ஜெயலலிதா பேசுனாங்கன்னா கவருவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தர் பேச்சு உங்களுக்கு திறமை இருக்கும். அந்த பேச்சு தான் வந்து அட்ராக்ட் பண்ணாதான் தமிழகத்தை பொறுத்தவரை உங்களோட பேச்சு இனிமையா இருந்து மக்களை கவர் பண்ற மாதிரி இருந்தா உங்களுக்கு ஓட்டு விடும். உங்களோட பேச்சு சரியில்லை, உங்க ஆட்களை நீங்க vijay மட்டும் தான் பேசுவோம் அப்படின்னா இல்லை, ஒவ்வொரு வட்டத்திலையும் இருக்கக்கூடியவர்கள் தன் கட்சியை வந்து பிரபலம் படுத்தணும், அது புரிய வைக்கணும். அப்பதான் உங்களோட கொள்கைகளை இன்னும் நீங்க சொல்லலையே, கொள்கை கோட்பாடு நீங்க வெளியில நல்லா கொண்டாந்தீங்கன்னா தான் மக்களுக்கு தெரியும். இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வந்து ஆஹ் ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் இருக்கு, அதுக்குள்ள நீங்க பண்ணணும். அதுக்கான வழிமுயற்சி செஞ்சிருக்காரான்னு பார்த்தா மேடை போடுறாரு, சோசியல் மீடியால பேசுறாரு, எல்லாமே பேசுறாரு. ஆனா பொதுமக்களை போய் பெருசா சந்திச்சாருன்னா இல்ல, எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து ஒரு மேடை ஏறி பேசிட்டார் பொதுமக்களுக்கோசம் பேசணும்னு சொல்ல சொல்லுங்க, பெருசா பேசலையே. எங்கேயா ஷூட் ஆ ஷூட்டிங் ஸ்பாட்ல மேலே ஏறி நின்று கையை காட்டிட்டு ஒரு நாலு வார்த்தை பேசுறது.
சந்திப்புகள் மட்டும்தான் சந்திப்புகள் மட்டும்தான்.
பேச்சுன்னா நீங்க என்ன செய்ய போறீங்க, செயலாற்றல்களை பத்தி சொல்லணும். சொன்னாதான் மக்கள் கிட்ட போய் ரீச் ஆகும். அதை செய்யணும் vijay. அப்படி செஞ்சாருன்னா அவருக்கு ஒரு வெற்றிக்கான படிக்கட்டு கிடைக்கும். வெற்றின்னு சொல்ல மாட்டேன், வெற்றிக்கான படிக்கட்டை வந்து அவர் ஏற முடியும் அப்படின்னு தான் சொல்லுவேன்.
ஆஹ் இதற்கு முன்பு வந்து அவருக்கு ஒரு முன்னுதாரணமா இருப்பது விஜயகாந்த் அவர்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில போட்டியிட்டாரு. ரிஷிவந்தியத்துல வெற்றி பெற முடிஞ்சு முதல் தடவையா போட்டியிடும். அதே மாதிரி கமலஹாசன் அவர்கள் கடந்த முறை போட்டியிடும் பொழுது வந்து கோயம்புத்தூர்ல ஓரளவுக்கு ஒரு கணிசமான ஒரு
இல்ல அதை வந்து அவர் வெற்றி பெற்றாருன்னு கூட சொல்லி சொல்றாங்க வந்து.
இல்ல நெக் டு நெக் வந்துட்டு கடைசியா தோல்விங்கிற அறிவிப்பு வந்தது, எல்லாத்தையும் பார்க்க முடிந்தது.
ஆமா
இப்போ vijay அவர்கள் ஆஹ் வந்து அரசியலுக்கு வருகிறார் என்றால் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியையும் அவர் வந்து கண்டஸ்ட் பண்றதுக்கு எந்த அளவுக்கு ஒரு சாதகமா இருக்கும்?
இல்லைங்க, ஆட்கள் நிறுத்துறதுக்கு வந்து யார் வேணாலும் கட்சி, நீங்க நாளைக்கு ஒரு கட்சி ஆரம்பிச்சீங்க, நீங்க காசை செலவு பண்ணி சும்மா ஒருத்தர் டெபாசிட் கட்டி நிக்க வைக்கலாம். இருநூத்தி மூ இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் நிற்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்களே, அந்த ஆட்கள் எந்த அளவுக்கு வேல்யூபிள், அந்த ஆட்கள் ஒவ்வொருத்தரும் வந்து எந்த அளவுக்கு பேசப்படுவாங்க, அந்த பொதுமக்கள் அந்த ஒரு தொகுதியில வந்து அவங்க பேசப்படக்கூடிய ஒரு நபராக இருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா அவங்க எலெக்ஷன்ல போட்டிட்டும் வேஸ்டா போயிடும். பட் விஜயகாந்த் வந்து அவர் வந்து ரசிகர் மன்றமா இருக்கும் போதே அரசியலுக்கு வந்து அணிக்க ஃபவுண்டேஷன் போட்டாரு. பழைய படங்கள்ல பாத்தீங்கன்னா அவர் அரசியல் வர்றதுக்கு பத்து வருஷத்துக்கு முன்னாலே அந்த கட்சி கொடியோட வண்ணத்திலேயே வந்து இதுல காட்சிகள்லாம் வரும் படங்கள்ல, புரியுதா, ஆர்ப்பாட்டம்லாம் பண்ண மாதிரி அப்படி பண்ணிட்டு வந்தாரு. அவர் அப்பயும் வந்து அரசியல்வாதிகளாட்டுமே உருவாக்கிட்டு வந்துட்டு இருந்தாரு. பட் vijay வந்து தன்னை ரசிகர்களா தான் உருவாக்கினார் வழியே யாரையும் பெருசா அரசியல்வாதிகளா உருவாக்குனாருன்னு பாத்தீங்கன்னா யாருமே கிடையாது. இதுதான் உண்மை. அந்த மாதிரி இவர் உருவாக்கி இருந்தாருன்னா பரவாயில்ல. அதனால விஜயகாந்த் விட விஜயை வந்து ஒப்பிடுறது வந்து சரியா இருக்காது. விஜயகாந்த் வந்து நல்லா பண்ணார். நடுவில் வந்து அவர் ஜெயலலிதாவோட ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து அஇஅதிமுகவோ தாம தேமுதிகவான்னு பார்த்தா அவர் அழுத்தணும்னு நினைச்சாங்க, அழுத்தணும். அதுக்கப்புறம் உடல் நல சரியில்லாமல் போயிடுச்சு. அதனால அவரால் பண்ண முடியல. இதுக்கப்புறமா அவங்க ஒய்ஃபு அவங்க பையன்லாம் வருவாங்கன்னு பார்த்தா பட் பெருசாக வந்து ஷைனாலும் அவங்க பையன் கூட ஓட்டு வாங்கினால சிம்பத்தி ஓட்டு தான். அப்பா கோசம் தான் பிள்ளை கோசம், அந்த பிரபாகரன் கோசம் யாரும் பெருசாக ஓட்டு போடல.